Hi friends, very good morning. எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறதில்ல. ரொம்ப நாளாக வந்து இவன் ரொம்ப ஓவராக பண்ணுறான்டா, இவனுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு பாயாசத்தை போடலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். யாருக்குன்னு கேட்குறீங்களா? வெயிட் பண்ணுங்கள். என்ன செல்லம்மா, பாயாசத்தை போட்டுருவோமா?
யாருக்கு பாயாசம்?
நான் பாயாசத்தை போட்டு உன் கையில் கொடுக்குறேன், உனக்கு யாருக்கெல்லாம் தோணுதோ நீ பாயாசத்தை போட்டுருங்கிற.
ஆ, அது நோ கரெக்டு தான். ஏன்னா ஒரு நாலஞ்சு பேர் வேண்டாதவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் ஊற்றி கொடுத்துற பாயாசத்தை.
செல்லம்மா, ஆக்சுவலாக இதை பார்த்த பிறகு சார் இதுக்கு தான் ஊற்றி கொடுத்தீங்களான்னு கேட்க போகிறாங்க.
ம் ம்
ஓகேவா?
ஆனால் அதுவும் உண்மைதாங்க. உங்களுக்கே தெரியும் எங்களுடைய லைஃப் வந்து it's open book. நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருது. அதனால் நம்மளுக்கு வேண்டாதவங்களுக்கு கூட ஏதாச்சும் செய்யலாம்னு நினச்சா அது முடிய மாட்டேங்குது.
முடியாது.
சும்மா ஜோக் சொல்கிறேன் நான்.
யாராக இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போட்டோம் செல்லம்மா.
ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு. அச்சம் இல்லாததுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கை உடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா வீடியோ ஷூட் பண்ண முடியல, vlog எடுக்க முடியல, வெளியில் போக முடியல.
இன்னொன்று செல்லம்மா, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ரன் பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம்,
ப்ராஜெக்டோட எண்டுக்கு வந்திருக்காங்க.
ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்திருக்கு. அதனால் வந்து பயங்கர பிஸி. அதனால் வந்து நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல.
ம்
கூடிய விரைவில் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு, ஃப்ரீயான பிறகு உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டோட கண்டென்ட் vlog upload பண்ணுவோம். சரிங்களா?
ஓகே செல்லம்மா, எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தீர்த்துட்டு போயிரு செல்லம்மா.
ஆ, என்ன பிரச்சனை? ஐயோ, என்ன?
தமிழும் சரஸ்வதியும் சீரியல் வெள்ளிக்கிழமை முடிஞ்சு செல்லம்மா.
ஆமாம்மா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெள்ளிக்கிழமை முடிஞ்சு செல்லம்மா.
ம் ம்
நான் வெள்ளிக்கிழமை எபிசோட பார்க்கல, அதாவது கிளைமேக்ஸை பார்க்கல.
ம் ஆ ம்
ஓகேவா? அதுக்கு முன்னாடி எபிசோடு தான் பார்த்தேன்.
ம்
முடிஞ்சிருச்சுன்னு நீ கதையை சொல்லிட்ட, அதனால் பார்க்குற சுவாரஸ்யம் எனக்கு போயிடுச்சு.
ம் ம்
இப்போது நான் காலையிலேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அதை தூக்கிட்டாங்க செல்லம்மா.
ம் இல்லையே, வருமே.
இல்லை செல்லம்மா, தூக்கிட்டாங்க.
இந்த மாதிரி நான் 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 போடுறேன், வரும் வரும். இதில் வராது. நான் உனக்கு போட்டு காட்டுறேன் பாரு.
எனக்கு இப்போ கிளைமேக்ஸ் பார்க்கணும்.
இதோ பார்த்துடலாம். நம்ம தமிழ் சரஸ்வதி சீரியல் இல்லாமல் எப்படி இது வரும்?
இல்லை, நான் தேடிட்டேன் மூணு நாலு எபிசோட் செல்லம்மா. இது ஏதோ புதுசாக வருது செல்லம்மா, வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு. ஆனால் அதெல்லாம் நமக்கு வேணாம். Vijay T V, Vijay T V கோட்டு Vijay T V. There is no தமிழும் சி சரஸ்வதியும் சீரியல் கட் பண்ணிட்டாங்க.
ஓ காட்,
இல்லை, நான் தான் தேடிட்டேங்கிறனே.
இல்லை நான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன். Don't worry, be happy.
நிஜமாவா செல்லம்மா?
நிஜமா நீ கேட்ட ஒன்று இல்லைன்னு வச்சுக்கேன், அது வந்து ஏன்னா ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம விஜய் டிவி சாரி அந்த இது
ஆ, நான் கேட்ட ஒன்று இல்லைன்னா சரஸ்வதி
தமிழ் சரஸ்வதி சீரியலுடைய சரஸ்வதி சிஸ்டரே
சரஸ்வதி சிஸ்டரே வந்து ஷார்ட்ஸில் கமெண்ட் போட்டிருக்காங்க.
கமெண்ட் போட்டிருக்காங்க.
நான் அதை பின் பண்ணி வச்சிருக்கேன் செல்லம்மா.
இந்த பார் வந்துச்சு பார் தமிழ் சரஸ்வதி.
ஹே செல்லம்மா இருக்கா? I want to see the climax please. Climax போடேன். நான் கிளைமேக்ஸ் மட்டும் பார்க்கல.
அப்பாடா, இதுக்கு தான் செல்லம்மா சொல்கிறது, you are a story spoiler. சொல்லி சொல்லி என்னை வந்து ஐயோ செல்லம்மா இது நடந்துருச்சு அப்படின்றியா? சே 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 சே
ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய இன்டர்வியூலும் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன்.
இரு செல்லம்மா, உனக்கு என்னப்பா, நீ வந்து பாக்கியலட்சுமி பார்ப்ப, பாக்கியலட்சுமி வா இவங்க வேற இப்போ ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க, உனக்கு கண்டென்ட் கிடச்சிருச்சு, நீ ஜாலியாக சீரியல் பார்க்குற. நான் பார்த்தது ஒன்றே ஒன்று, அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்போ அதிக ஓட்டு எந்த சீரியலுக்கு வந்திருக்கு தெரியுமா செல்லம்மா? சிறகடிக்க ஆசையா.
ஓகே, அதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் நெக்ஸ்ட்ல இருந்து.
அப்படியா, பண்ணலாமா?
ம், பண்ணலாம் பண்ணலாம்.
சரி, அப்போ நான்
ஏன்னா நான் காலையில் எழுந்து ரெண்டு சீரியல் டெய்லி பார்த்துருவேங்க. ஒன்று பாக்கியலட்சுமி, ஒன்று தமிழும் சரஸ்வதியும். தமிழும் சரஸ்வதி சீரியல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் சீக்கிரம் முடிச்சிட்டாங்க.
செல்லம்மா அது த்ரீ இயர்ஸ் தான் ஓடுதான்.
ஆமாம்.
பட் நம்மளே லாஸ்ட் ஒன் இயராக தான் அதை பார்த்துட்ருக்கோம். அதனால் நமக்கு தெரியல, நம்ம சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறோம்.
ம்,
சரி, ஓகே, இந்த சொல்லு செல்லம்மா, ஏதோ சொல்ல வந்தியே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இல்லை, அந்த சீரியலில் ஹீரோயின் சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சிஸ்டர், நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பி. ஆனால் கூடிய விரைவில் நாங்கள் சென்னை இந்தியா வரும்போது வரும்போது உங்களை கண்டிப்பாக நான் வந்து மீட் பண்ணுறேன்.
அடுத்த டார்கெட்டு
நான் நம்ம ஃபேமிலியோட ஒரு ரீல்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம்.
அடுத்த டார்கெட் அவங்க. ரியலி?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவோம்.
சரி, ஓகே செல்லம்மா.
சரிங்க, எனக்கு கடமை அழைக்கிறது, நான் சீக்கிரம் போகணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். By by.
okay செல்லம்மா, இதில் பாயாசம் வீடியோவை நான் how to prepare that payasam அதை வந்து
பாருங்க, பாயாசம் வீடியோ போடுவாங்க, அதை பார்த்துட்டு வந்துடுங்க. எல்லாம் சேர்ந்து பாயாசம் குடிப்போம், சரிங்களா?
ஊருக்கே பாயாசமா?
ஊருக்கே பாயாசம் தான்.
சரி, ஓகே, இவ வந்து எண்டு கார்டு போட்டு போயிருங்க.
நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த பாயாசம் கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு நான் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் தான் எடுத்திருக்கேன். இது அபுதாபியில் விற்கிற வெல்லம். நான் ஏன் இது எடுத்திருக்கேன் அப்படின்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு அளவு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஆக்சுவலாக அரை கிலோ எடுத்தால் போதும். இங்கே இருக்கிறவங்களுக்கு அளவு சொல்கிறேன். நாலு பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ராலாம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இழுத்துரும். அதனால் நான் சொல்கிற இந்த மெஷர்மெண்ட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்பு தண்ணி ஊற்றி நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு அதை மசிச்சு விட முடியுமோ அவ்வளோ மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். இல்லைனா சாப்பிடும்போது அந்த பருப்பு சின்ன சின்னதாக தட்டுப்படும். ஒருவேளை உங்களுக்கு அது பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா it's okay, well and good, no problem, விட்டுருங்க. கொஞ்சமாக வந்து முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக சேமியா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த அளவு யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா போடும்போது கெட்டியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஜவ்வரிசி போடுங்க, நல்லா வேகட்டும். கூடவே வந்துட்டு ஏலக்காவை சின்ன சின்னதாக நான் பிச்சு போட்டுட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக சேமியா எடுத்து வச்சு இல்லையா, அந்த சேமியாவையும் போட்டாச்சு. வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் ஒரு கை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராகவே இருக்கும்.
நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நீங்கள் வெல்லத்தை வந்து இன்னொரு பக்கம் காசி கூட அதில் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது அபுதாபி வெல்லம், இதில் மண் இருக்காது. ஸோ அந்த நாலு பீசஸ் அப்படியே போட்டு கூட நீங்கள் நல்லா சலசலன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் அரை மூடி தேங்காய் அளவுக்கு நான் வந்து திக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் திருப்பி நான் வந்து குக்கருக்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் தண்ணியாக உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் பாலை எடுத்து ஊற்றிட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணுறங்க. தேங்காய் பால் ஊற்றின பிறகு கொதிக்கவே கூடாது. உடனே கீழே இறக்கி வச்சுடுங்க. கொஞ்ச நேரத்தில் இறுக ஆரம்பிக்கும். நீங்கள் கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி, திராட்சை, வேறு என்ன நட்ஸ் வேணுமோ அதை ஃப்ரை பண்ணி போட்டுக்கோங்க. இது கொஞ்ச நேரத்தில் இறுக ஆரம்பித்த பிறகு வேணும்னா நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். அதுவுமே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அவர்கிட்ட கேட்போம் எப்படி இருக்குன்னு. செல்லம்மா கலக்கி காட்டு. இதுதான் ஃபைனல் கன்சிஸ்டன்சி. எப்படி செல்லம்மா இருக்குது பாயாசம்? நல்லா இருக்கா?
ராஜாவின் பாயாசம் வேறு லெவல் செல்லம்மா, செம்ம டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்குல்ல? ம்.
ஒரே ஒரு ஸ்பூன் சாப்பிட்ட உடனே நாக்கில் அந்த டேஸ்ட்டு ஒட்டிக்குது.
ஓ
நீ என்ன பண்ணுற, ஒரு பாட்டிலில் ஊற்றி கொடுக்குறேன்.
ஆ
சைட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் டெக்னீஷியன்ஸ்லாம் கொடுப்பேன்.
ம் அப்படியே நீ இன்னும் கொஞ்சம் குடிச்சிரு செல்லம்மா, சரியா?
அவங்க ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க.
ஓகே, தேங்காய் பால் பாயாசம்.
செம்ம.
ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு மன்னிச்சிடுங்க, ஏன்னா வந்து உங்களை வந்து அந்தளவுக்கு ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நாங்கள் வந்து மாட்டிக்கிட்டோம், பிளாக் ஆகிட்டோம்.
இது ஒரு Mini vlog.
Mini vlog.
செல்லம்மா ஒரு சர்ப்ரைஸ் சொல்லவா? நடக்குமா நடக்காதான்னு தெரியாது, ஆனால் ரிவீல் பண்ணுறேன். அச்சு அடுத்த வாரம் வரோம்.
வாவ், அப்போ வச்சு கலக்குவோம் நம்ம.
என்னடா போன வேகத்தில் திரும்பி வரேன்னு கேட்டால் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் முடிஞ்சு ரெண்டு வாரம் லீவு, நான் சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
ஐயோ,
ஒன்று நீ வா, நான் நான் வரமாட்டேன்டா, டேடிக்கு உடம்பு சரியாமல் போயிடும் அப்படின்னு. அப்போ நான் வரேன் அப்படின்னா சரி வாடான்னு சொல்லியிருக்கேன்.
வரட்டும் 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 வரட்டும்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் சரவணன். பாய் பாய்.